வணக்கம் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் இந்த வருடம் சீரும் சிறப்புமாக எங்களுடைய உரிமைகளை பெற்று வாழ்வதற்கான ஆண்டாக அமைய வேண்டும் என்று நாங்கள் எங்களையே கொள்கிறோம் இந்த தைப்பொங்கல் திருநாளிலே யாழ்ப்பாணத்திலே நாங்கள் பல இடங்களிலே எங்களுடைய கட்சியாக பொங்கல் பொங்கி நன்றி செலுத்தி நாங்கள் பகிர்ந்து உண்டு சந்தோஷமாக இந்த நாளை கழிக்கிறோம் எங்களுடைய கட்சி அலுவலகங்களிலேயும் இது இங்கே நெல்லியடியிலே நாங்கள் இன்றைக்கு அந்த பொங்கல் விழாவை கொண்டாடி இருக்கிறோம் சகலரும் சகல பாக்கியங்களும் பெற்று வாழ வேண்டும் என்பது எங்களுடைய வாழ்த்து ஜனாதிபதி அவர்களும் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து பொங்கல் கொண்டாட இருக்கிறார் வேலணையிலே ஒரு பொங்கல் திருவிழா ஒன்று நடைபெறுகிறது இந்த நிகழ்விலேயும் கலந்து கொள்ளுமாறு எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த உள்ளூராட்சி தவிசாளர்கள் மற்றோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது கட்சியாக நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறோம் ஜனாதிபதி கலந்து கொள்ளுகிற இந்த அரச பொங்கல் விழாவிலே நாங்கள் கலந்து கொள்வதில்லை என்ற முடிவெடுத்திருக்கிறோம் இதற்கு பிரதானமான காரணம் இந்த ஆட்சியிலே பிரஜா சக்தி என்ற பெயரிலே அரச இயந்திரத்துக்கு சமாந்திரமாக கட்சி சம்பந்தப்பட்ட கட்சி தங்களுடைய கட்சியை அடிப்படையாக கொண்ட ஒரு அமைப்பு ஒரு வேலை திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது இதை குறித்து நாங்கள் பல எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறோம் உள்ளூராட்சி சபைகள் செய்ய வேண்டிய பல சேவைகளை அவர்கள் திசை திருப்பி விசேஷமாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் தங்களுக்கு உள்ளூராட்சி சபை அதிகாரங்கள் கிடைக்காத காரணத்தினாலே சமாந்திரமாக வேறொரு அமைப்பை உபயோகித்து நேரடியாக அந்த பணிகளை அந்த அமைப்பு செய்யும் பிரஜா சக்தி என்ற அமைப்பு செய்யும் என்ற எண்ணத்திலே அவர்கள் இதனை ஸ்தாபித்திருக்கிறார்கள் இது மிக மிக தவறான ஒரு விடயம் மக்களுடைய தெரிவினாலே அமைக்கப்பெற்றிருக்கிற உள்ளூராட்சி சபைகள் செய்ய வேண்டிய கர்மங்கள் உள்ளூராட்சி சபைகள் தான் செய்ய வேண்டும் சட்டப்படி அதுதான் செய்ய முடியும் அதுக்கு மாறாக அரச மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை உபயோகித்து வறுமை ஒழிப்பு திட்டம் என்ற ஒரு போர்வையின் கீழே இந்த பிரஜாசக்தி அமைப்பு செயல்படுவதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் இதனை சட்டத்தின் முன்பாக கூட சவாலுக்குட்படுத்துவதற்கு இருக்கிறோம் ஏனென்று சொன்னால் முன்னொரு காலத்திலே சுனாமிக்கு பிறகு வடக்கிலே கிழக்கிலே மிகவும் முக்கியமாக பாதிப்படைந்திருந்த பிரதேசங்களுக்கு முயல்கட்டுமானத்துக்கு என்று சொல்லி அன்றைய அரசு சந்திரிகா குமார் குமாரதுங்க தலைமையிலான அரசு தமிழீழ விடுதலை புலிகளோடு ஒரு ஒப்பந்தத்தை செய்து பி டாம்ஸ் என்று அழைக்கப்படுகிற அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக நிவாரணப் பணிகள் செய்வதற்கென்று ஒரு அமைப்பை ஏற்படுத்திய போது இதே தான் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று அதனை சவாலுக்குட்படுத்தி அதனை நிறுத்தினார்கள் அதனை நிறுத்துவதற்கு அவர்கள் பாவித்த கருப்பொருள் அரச அமைப்புகளுக்கு சமாந்திரமாக வேறொரு அமைப்பை உருவாக்க முடியாது அது நிவாரணமாக இருந்தாலும் அதனை செய்ய முடியாது என்று சவாலுக்குட்படுத்தி மிக மோசமான பாதிப்படைந்திருந்த அந்த சுனாமி பேரலையினாலே மீள்கட்டுமானம் அதுக்கு பிறகு முள்கட்டுமானம் செய்வதற்கான இந்த இந்த அமைப்பை பீட்டம் என்கின்ற அமைப்பை இல்லாமல் செய்தவர்கள் அவர்கள் அதே அடிப்படையிலே அதே சட்ட அடிப்படையிலே தான் அவர்கள் இன்றைக்கு செய்வதும் சட்ட விரோதமானது அரசாங்க நிறுவனங்கள் அல்லது சட்டத்தினாலே ஏற்படுத்தப்பட்ட உள்ளூராட்சி சபைகளினூடாக சட்டபூர்வமாக செய்ய வேண்டிய பணிகளை தவிர்த்து அது தங்களுடைய கையிலே இல்லை என்பதற்காக இன்னொரு சமாந்திரமாக வேறொரு அமைப்பை உருவாக்கி அதிலே தங்களுடைய கட்சிக்காரர்களை நியமித்து முழு முட்டு முழுக்க தங்களுடைய கட்சிக்காரர்களை அதிலே நியமித்து தேசிய மக்கள் சக்தி இந்த நிவாரணப் பணிகளை செய்வதாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அரச பணத்திலே நிதியிலே தங்களுடைய கட்சியை வளர்க்கிற ஒரு விடயத்தை அவர்கள் ஆரம்பித்திருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அதனை வன்மையாக எதிர்க்கிறோம் அவர்கள் பாவித்த அதே சட்ட கோட்பாட்டையே உபயோகித்து இதனை நிறுத்துவதற்கான முயற்சியை நாங்கள் எடுப்போம் ஆகையினாலே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வண்ணமாக இன்றைய அரச பொங்கல் விழாவிலே வேளணையிலே நடைபெறுகிற ஜனாதிபதி கலந்து கொள்கிற விழாவிலே நாங்கள் கலந்து கொள்ளாமல் விடுகிறோம் என்பதையும் மக்களுக்கு நான் அறிவிக்க விரும்புகிறேன் தொடர்ச்சியாக அரசின் நிகழ்வுகளை புறக்கணிக்க அவ்வப்போது அந்தந்த நேரத்தில் நாங்கள் அந்த தீர்மானங்களை எடுப்போம் ஒட்டு மொத்தமாக ஒரு ஒரு தீர்மானமாக நாங்கள் எடுத்திருக்கவில்லை ஆனால் இன்றைக்கு இப்படியான ஒரு விடயத்திலே அரசு சட்டவிரோதமான இப்படியான ஒரு நடவடிக்கையை செய்கிற காரணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் இந்த நிகழ்வுகளே நாங்கள் கலந்து கொள்வதில்லை என்று தீர்மானித்திருக்கிறோம் அரசியலமைப்பு சபையிலிருந்து ஸ்ரீதரன் அவர்களை ராணுவ தளபதி வாக்களிப்பதற்காக பதவி விழவாக கோரியிருக்கிறது அதேபோல ராணுவ தளபதியாக இருந்த சரத்பன்சாக வாக்களித்த பணியில் ஏற்கனவே நம்மளுக்கு சரத்பன்சேக்காக வாக்களிக்கும்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் மக்களை போது நானோ ஸ்ரீதரனோ தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருக்கவில்லை நாங்கள் அரசியலிலேயே இருக்கவில்லை அந்த வேளையிலே இராணுவ தளபதியாக இருந்த சரத் வாக்களிக்குமாறு தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு கோரின போது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே ஒரு கட்சித் தலைவராக இருந்தவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவரும் சேர்ந்துதான் சரத் வன்சேகாக்கு வாக்களிக்கும்படியாக கோரியிருந்தவர் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி நடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி நடந்த ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிக்குமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பு கோருகிற போது அதிலே ஒரு கட்சி தலைவராக கஜேந்திரகுமார் இருந்தார் நானும் ஸ்ரீதரனோ அரசியலிலேயே கூட இருக்கவில்லை அதற்கு பிறகு ஏப்ரல் மாதத்தில் நடந்த பொது தேர்தலிலே தான் இருந்து தான் நாங்கள் அரசியலுக்குள்ளே வந்த நாங்கள் ஆனால் அப்படினாலே அன்றைக்கு கஜேந்திரகுமாருடைய ஈடுபாட்டோடு சரஸ்வந்தேகாக்கு வாக்களிக்கும்படியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கோரியது சம்பந்தமாக நான் பதிலளிக்க முடியாது அந்த கேள்வியை நீங்கள் கஜேந்திரகுமார் பண்ணம்பளத்தில் கேட்கலாம் ஸ்ரீதரனை பொறுத்த வரையில் இது ஒரு தடவை ஒரு இராணுவத்தினருக்கு வாக்களித்ததற்காக நாங்கள் என்ன சொல்லவில்லை எட்டு தடவைகள் மாறி மாறி அடுத்தடுத்து எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் அரச பிரதிநிதிகளோடு சேர்ந்து வாக்களித்திருக்கிறார் முதல் தடவையாக அப்படியாக வாக்களித்த போது எங்களுடைய மத்திய செயற்குழுவிலே அதனை நாங்கள் கேள்விக்குட்படுத்தி அவர்களிடத்தில் கேள்வி கேட்டிருந்தோம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய நிறைவேற்றுப் பணிப்பாளர் நியமனத்திலே அப்படியாக அவர் செய்திருந்தார் அதுக்கு அவர் சில வியாக்கியானங்களை கொடுத்தார் அது நான் பதில் சொல்ல தேவையில்லை எனக்கு அந்த சுயாதீனம் இருக்கிறது என்றெல்லாம் சொன்னார் அதுக்கு பிறகும் ஒவ்வொரு தருணங்களிலே அரசாங்கத்தோடு சேர்ந்து வாக்களித்திருக்கிறார் இதிலே முக்கியமாக நாங்கள் கருதுகிற இரண்டு விடயங்கள் உண்டு ஒன்று இழப்பீட்டுக்கான அலுவலகம் நியமிக்கப்பட்ட போது ஐந்து பேர் அந்த அலுவலகத்தில் இருக்க வேண்டியவர்கள் ஒருவருடைய பதவிக்காலம் முடியவில்லை ஆகவே நால்வரை நியமிக்க வேண்டிய தேவை இருந்தது அந்த ஒருவர் மேஜர் ஜெனரல் பாலித்த ஃபர்னாண்டோ ஏற்கனவே ஒரு இராணுவத்திலேருந்த ஒருவர் இருக்கிறார் அந்த அலுவலகத்திலே இராணுவத்திலேயோ பாதுகாப்பு தரப்பிலேருந்து ஒருவர் கூட இருக்கக்கூடாது என்றால் பாதுகாப்பு தரப்பினாலே இழைக்கப்பட்ட விளைவுகளுக்காகத்தான் அந்த இழப்பு இழப்பீடு கொடுக்கப்படுகிறது அப்போ அப்படியாக இருக்கிற போது அந்த நால் பேரை தெரிவு செய்கிற போது பன்னிரண்டு பேர்லேருந்து நாலு பேரை தெரிவு செய்கிற நேர்முக தேர்வு செய்கிற குழுவிலேயும் அவர் இருந்தார் அரசியலமைப்பு குழுவில் மட்டும் இல்லை அரசியலமைப்பு பேரை வந்து நேர்முக தெரிவு செய்வதற்காக இன்னொரு நான்கோ ஐந்து பேரை கொண்டு ஒரு சிறிய குழுவை நியமித்திருந்தது அதிலேயும் அவர் இருந்தார் அதிலே இருந்து அந்த நாலு பேரில் இரண்டு பேர் பாதுகாப்பு பின்ன பின்புலத்தை கொண்டவர்கள் ஒருவர் கடற்படை தளபதியாக இருந்தவர் இன்னொருவர் பாதுகாப்பு அமைச்சனுடைய மேலதிக செயலாளர் காணி சம்பந்தமான விட எங்களுடைய காணி அபகரிப்புகளுக்கு மிகவும் முக்கியமான ப பங்கு வகித்த ஒருவர் அந்த இருவரையும் அந்த நால்வரிலே இருவராக தெரிவு செய்திருந்தார் அந்த தெரிவுகளை அரசியலமைப்பு பேரவையும் அங்கீகரித்து ஜனாதிபதிக்கு அந்த பேர்களை அனுப்பியிருந்தது அப்படியானால் ஐந்து பேரில் மூன்று பேர் பாதுகாப்பு திறப்பு செய்தார் அரசியலமைப்பு பேரவையில் வாக்களித்தது மட்டும் இல்லை அவர்களுக்கு மார்க்ஸ் போட்டு இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணதும் லைவர் இப்போ இதை பற்றி நாங்கள் கேள்வி கேட்டபோது நான் அப்படி செய்யவில்லை நான் கடைசி கூட்டத்துக்கு போக இல்லை நான் எந்த எதிர்ப்பை பதிவு செய்தது நான் அதெல்லாம் சொன்னார் அவர் சொன்னதை வைத்து நாங்கள் கட்சியாக ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதினோம் அந்த இருவரையும் நீங்கள் நியமிக்கக்கூடாது இது மிகவும் மோசமான செயல் என்று சொல்லி நாங்கள் கட்சியாக ஏகமனதாக அவரும் இருக்கத்தக்கதாக ஒரு தீர்மானம் எடுத்து ஜனாதிபதி கடிதம் அணிந்தோம் ஆனால் எங்களோட கடிதத்தை மூறி அவர் ஜனாதிபதி அவர்களை நியமித்து விட்டார் ஆனால் பிறகு எங்களுக்கு தெரிய வருகிறது இவரும் இன்டர்வியூ பேனலில் இருந்தவர் இவரும் சேர்ந்து தான் சூஸ் பண்ணோம் அந்த ரெண்டு பேரை அது மட்டும் இல்லாமல் பிறகு அது அரசியலமைப்பு பேரவையில் இருந்த அந்த பெயர்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட போதும் இவர் தன்னுடைய சமூகத்தை தெரிவித்திருக்கிறார் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் அங்கே இருக்கிறார்கள் சிவில் சமூகத்தை சேர்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தும் இவருடைய வாக்கினாலே அது நியமனம் நடைபெற்றிருக்கிறது அதற்கு பிறகு கணக்காளர் நாயகம் நியமனத்தில் பார்த்தால் நான்கு தடவைகள் ஜனாதிபதியுடைய பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார் அந்த நான்கு தடவைகளும் சிவில் சமூக பிரதிநிதிகள் மூன்று பேருமே எதிராக வாக்களித்திருக்கிறார்கள் எதிர்கட்சியைச் சேர்ந்த ரெண்டு பேரும் ஆன அது நிறைவேறவில்லை ஐந்து பேர் எதிராக வாக்களித்திருக்கிறார்கள் ஒரு ஒரு கோட்பாட்டின் நிமித்தமாக அப்படி இருக்கிற போது அரசாங்க பிரதிநிதிகளோடு சேர்ந்து இவர் வாக்களித்திருக்கிறார் அதில் இறுதியாக அது நான்கிலே இறுதியாகத்தான் ஒரு இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவர் அதுக்கு மாதிரி ஜனநாயக சிநேகிதர் ஒருவர் அப்படியான சில முன்மொழிவுகளுக்கும் ஆதரவாக வாக்களித்திருக்கிறார் இதில் இராணுவத்தை சேர்ந்த ஓஆர் ராஜசிங்க கேர்னல் நிலையில் இருக்கிறவருக்கு சார்பாக வாக்களித்திருக்கிறார் ஐந்து நான்கு என்ற ரீதியில் இந்த நான்கு பே முன்மொழிவுகளும் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றன ஆனால் எதிர்கட்சியை பிரதித்துவப்படுத்துகிற உறுப்பினராக இருந்து கொண்டு அதாவது பிரதான எதிர்க்கட்சி தவிர்த்த மற்ற அனைத்து எதிர்கட்சிகளையும் பிரிவித்துவப்படுத்துகிற உறுப்பினராக இருந்து கொண்டு முற்று முழுதாக இந்த எட்டு தலைவர்களும் அரசாங்கத்தினுடைய முன்மொழிகளுக்கு தலையசைத்து வாக்களிப்பது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது சாமர சம்பத் தசநாயக என்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவு இவருக்கு எதிராக குறைப்பாடுகள் இருக்கிறது அதனை மூடி அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிக்கு இவர் ஆரம்பத்திலே வாக்களித்திருக்கிறார் என்றெல்லாம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார் பாராளுமன்றத்தில் ஆகவே இந்த சூழ்நிலையிலே தமிழ் மக்கள் உடைய பிரதான கட்சியைச் சேர்ந்த ஒருவர் இந்த மற்ற பின்புலங்களை எல்லாம் ஒரு பக்கத்தில் வைத்திருந்தாலும் இராணுவ மயமாக்குதல் அதாவது இந்த சுயாதீன ஆணைக்குழுக்கள் குழுக்கள் இராணுவ மயமாக்கப்படுதலுக்கு ஆதரவாகவும் செயற்படுகிறார் என்கின்ற ஒரு பார்வையை குற்றச்சாட்டியிருக்கிறது அவர் இன்னும் அதனை மறுக்கவில்லை மாறாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயிரங்கமாக சொல்லியிருக்கிறார் அப்படி வாக்களித்ததாக இன்னத்துலேயே அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அதை திருத்த வேண்டும் என்றெல்லாம் கஜேந்திரகுமார் பாகிரகமாக சொல்லியிருக்கிறார் திரு ஸ்ரீதர்நாதைப் பற்றி எதுவும் சொல்லவில்லை இது எல்லாவற்றையும் தான் ஒரு சம்பவத்துக்காக நாங்கள் கேட்கவில்லை எல்லாவற்றையும் தான் உங்களையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் எங்களுடைய கட்சியையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் அதில் இருந்து நீங்கள் இருந்தது நல்லது என்று அவருக்கு சொல்லியிருக்கிறார்